வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். அம்பத்தூரில் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்று அன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூரில் தவெக நடத்திய பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் பொதுமக்கள் நாற்பது பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்த குழந்தைகள், பெண்கள், பொதுமக்கள் ஆகியோருக்கான அஞ்சலி கூட்டம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அம்பத்தூர் பகுதி குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆக மாலை ஐம்பது முப்பது மணியளவில் அம்பத்தூர் ஓட்டியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அம்பத்தூர் பகுதி குழு செயலாளர் தோழர் ரா விஜயகுமார் தலைமை வகித்தார். மாவட்ட துணை செயலாளர் தோழர் ப மாரியப்பன் அஞ்சலி தீர்மானம் வாசித்தார். தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்ந்த திரு நாகராஜா, சிபிஐ சார்பில் தோழர்கள் எம் வி ஜெகநாதன், சு நாச்சியப்பன், ப கணேசன், சிவா இயேசு ஆகியோர் பேசினர். கூட்ட முடிவில் தோழர் ஆர் லோகநாதன் நன்றி கூறினார். கூட்டத்தில் ஏராளமான தோழர்கள் கலந்து கொண்டனர்.
காரியம் அதெல்லாம் உடைக்க முடியும்னு சொல்லிட்டு நீ கனவு காட்டுற பத்தியா, அதுதான் மிக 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 ஒரு தவறான ஒரு எண்ணங்கள். அந்த எண்ணத்தை வந்து தவிடுபடியாக்கும் அளவிற்கு நேற்று நடந்த ச- சம்பவம் நடந்ததாகிறது. இதை கண்டிக்கும் வகையில் பல இது- இது- இது முதல் தொடக்கம். அம்பத்தூரில் நடப்பது முதல் தொடக்கம். இது நாளையும் தொடரும், நாளடையும் தொடரும், அவர் கைதாகும் வரை தொடரும். மற்றும் அன்பார்ந்த காவல்துறை நண்பர்களுக்கு முழுமையாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஒருவேளை அம்பத்தூர் பகுதியில விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டால் அவர்களை தயவு செய்து அனுமதிக்காதீர்கள். ஏனென்றால் இங்கே பல மாடிகள் இருக்கிறது, பல மரங்கள் இருக்கிறது, பல டிரான்ஸ்பார்மர்கள் இருக்கிறது மற்றும் கரண்ட் கம்பிகள்லாம் இருக்குது. அந்த கம்பிகள் எல்லாம் வந்து ரோட்ல நிற்க மாட்டாங்க, எல்லா மரத்து மேல தான் நிற்பாங்க. அதெல்லாம் சேதமடையும். அதனால வந்து தயவு செஞ்சு யாரையுமே வந்து இங்க அனுமதிக்காதீங்க. விஜயை வந்து இந்த இடத்துல ரோட் ஷோ பண்றதோ எதுவுமே தயவு செஞ்சு அனு- அனுமதிக்காம அனுமதிக்காதீங்க. மற்றும் உளவுத்துறை வந்து இதில் முழுமையாக அது தோல்வி அடைந்து விட்டது. ஏனென்றால் பத்தாயிரம் பேர் வந்து அங்க வந்து கூட முடியும் அப்படின்னு இருக்கும் போது அங்க நாற்பதாயிரம் பேர் கூடி இருக்குது. ஏன் உளவுத்துறைக்கு தெரியாதா? அதை உன்- அதை வந்து அவங்க ஆலோசனை செஞ்சிடக்கூடாதா? இங்க துப்புரவு பணியாளர்கள் வந்து அவங்க ஆதரவு தர வேணும்னு சொல்லிட்டு ராவி இந்த ரிப்பன் பில்டிங் கிட்ட வராங்க. அங்க வந்து காஞ்சிபுரத்துல இருந்து வர துப்புரவு தொழிலாளர்களை வந்து நடுவுல மறிச்சு வந்து அவங்கள ரிட்டர்ன் அனுப்புறீங்க. ஆனா வந்து இ- இங்க இவ்வளவு கூட்டம் சேருது, இவங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே பேரிகேட் போட்டு அனுப்பிச்சிருந்தா இந்த கூட்டத்தை நெரிசலை க- கட்டுப்படுத்தி இதை வந்து உளவுத்துறை வந்து இந்த விஷயத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது, காவல்துறை தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை முழுமையாக ஒற்றுக்கொள்ள வேண்டும். மற்றும் தமிழக அரசு இதற்கான எந்த எந்த வகையிலே அவர்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற செயல்களை செய்து அவர்களுக்கு தீர்வுகளை செய்ய வேண்டும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழக அரசுக்கு முழுமையாக ஒத்துழைக்கும். நன்றி.
இங்கே ஒன்றிணைந்து விஜயை கைது செய்ய வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதான கோரிக்கையாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவிப்பது என்னவென்றால், இறந்தது நாற்பது உயிர்கள், அதுவும் இளம் பிஞ்சுகள், ஒன்பது வயசுக்குள்ள இருக்கிற இளம் பிஞ்சுகள், பதினேழு வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்கள், நாற்பது வயசுக்குள்ள இருக்கிற நடிகர் விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆதங்கத்தில் வந்த தாய்மார்கள். ஆகவே இதெல்லாம் வந்து உண்மையிலேயே மனசாட்சி உள்ள ஒருவர் ஜீரணிக்க முடியாது. காரணம், இந்த உயிரிழப்புக்கு காரணம் இவருக்கு கொடுக்கப்பட்டது மணி பன்னெண்டரை, இவர் வந்ததோ மணி ஏழு மணி இரவு, பகல் பன்னெண்டரைக்கு கொடுத்தது. இவரை ஏழு மணிக்கு வந்து ஜனங்க வருவார் வருவார் வருவார்னு காத்திருந்து காத்திருந்து இந்த மாதிரி கடைசியா ஒரு துயரமான சம்பவம் கரூர் மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாட்டை இன்னைக்கு தலைக்குனிய செய்துள்ளது. எவ்வளவு போராட்டங்கள் தியாகங்கள் செய்த இந்த நாட்டிலே இன்றைக்கு ஒரு நடிகனாக வலம் வந்து இருபத்தி ஆறிலே நடக்கின்ற ஒரு ஆறு மாத காலத்திலே நடைபெறும் சட்டசபை எலெக்ஷனிலே வெற்றி பெற்று முதல்வராக வேண்டும் என்ற அற்ப ஆசையிலே வந்து இந்த நாற்பது உயிர்களை பழிவாங்கியுள்ளார். ஆகவே தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்களே, நீங்கள் ஆணையம் போட்டீர்கள், நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனால் ஏற்கனவே இதே ஆணையத்தை தான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு போட்டீர்கள். அவர்களும் அறிக்கை கொடுத்து விட்டார்கள். இன்று வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆகவே அந்த நடவடிக்கை போல் ஆகாமல் இப்போ அன்று போராளிகள் இருந்தார்கள், இன்று அப்பாவிகள் இருந்தார்கள். தூத்துக்குடியில இருந்து போராளிகள், இன்று அப்பாவிகள், குழந்தைகள். ஆகவே முதல்வர் அவர்கள் இதிலே கொஞ்சம் சிறப்பு கவனம் எடுத்து உடனடியாக விஜயை கைது செய்ய வேண்டும் என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொண்டு, இறுதியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய சென்னை மாவட்ட துணை செயலாளர் அவர்கள் மாரியப்பன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார். மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொண்டு கடைசியாக இப்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நகர துணை செயலாளர் தோழர் லோகநாதன் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
விஜயை கைது செய். அரசியல் என்ன விளையாட்டா? அரசியல் என்ன விளையாட்டா? சினிமா நடப்பு சண்டை காட்சியா? உன்னுடைய பேராலே, உடைய கட்சியை சேர்ந்த நாற்பது பேரை கொன்று குவித்த நாற்பது பேரை கொன்று குவித்த விஜயை கைது செய், விஜயை கைது செய். நாற்பது பேரை கொன்று குவித்த கடமை ஏற்று புவி சார்ந்து கைது செய், கைது செய். என்னடா நடந்துச்சு? என்னடா நடந்துச்சு? எதுவும் தெரியாத அரசியல்வாதி தமிழக வெற்றி கழகம் தொண்டர் வேற பழிவாங்கிய தொண்டர் வேற பழிவாங்கிய நாற்பது பேரை பழிவாங்கிய காரணமான விஜயே, காரணமான விஜயே கைது செய், கைது செய். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அம்பத்தூர் பகுதியிலே நாற்பது உயிருக்கு ஆதரவாக நாற்பது உயிருக்கு ஆதரவாக நடக்கின்ற ஆர்ப்பாட்டம் பெரிய வேறு தாய்மார்களே பார்த்தேரா பார்த்தேரா கரூர் ஊரில் அவல நீலே, கரூர் ஊரில் அவல நீலே நாற்பது பேரை கொன்று குவித்த விஜய் என்ற நடிகரே கைது செய், கைது செய். தனது கட்சி தொண்டர்களே, தனது கட்சி தொண்டர்களே பாதுகாக்க முடியாத
பாதுகாக்க முடியாத
தமிழக வெற்றி கழகம் தலைவரை கைது செய்.
தமிழக வெற்றி கழகம்
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் அம்பத்தூரில் ஆர்ப்பாட்டம். நாற்பது பேருக்கு ஆதரவாக நாற்பது பேருக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் மிக விரைவில் நடக்கும் என்று எச்சரிக்கை செய்கின்றோம். நாற்பது பேரை கொன்று குவித்த நாற்பது பேரை கொன்று குவித்த விஜயை கைது செய். பன்னெண்டு மணிக்கு வருவோம் என்று பன்னெண்டு மணிக்கு வருவதாக பன்னெண்டு மணிக்கு வருவதாக மக்களை காக்க வைத்து காக்கவே காக்க வைத்து ஏழு மணிக்கு வந்துட்டு உன்னுடைய தொண்டனை சாவடிச்சு உன்னுடைய தொண்டனை சாவடிச்சு சென்னைக்கு ஓடி வந்த விஜயை கைது செய். மாநில அரசு, மாநில அரசு, இதுவரை கண்டிராத தமிழக தூய்மை நிலை, தமிழக துயரங்களை கரூர் நாற்பது பேர் கொன்று குவித்த அரசியல் கட்சி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். கைது செய், கைது செய், விஜயை கைது செய். நாற்பது பேரை கொன்று குவித்த, நாற்பது பேரை கொன்று குவித்த விஜயை கைது செய். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம். நாற்பது பேருக்கு ஆதரவாக, நாற்பது பேருக்கு ஆதரவாக, நாற்பது பேருக்கு ஆதரவாக அம்பத்தூரில் ஆர்ப்பாட்டம். கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அம்பத்தூர் பகுதியிலே நாற்பது பேருக்கு ஆதரவாக, நாற்பது பேருக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழக வெற்றி கழகம் தலைவரே கைது செய், தலைவரே கைது செய். நாற்பது பேர் உயிருக்கு காரணமான விஜயே கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வெல்லட்டும், வெல்லட்டும். நாற்பது பேருக்கு ஆதரவான, நாற்பது பேருக்கு ஆதரவான, நாற்பது பேருக்கு ஆதரவான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அம்பத்தூரில் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
நேற்று கரூர் மாவட்டத்திலே அரசியல் தெரியா கத்துக்குட்டி நடிகர் விஜயின் பொதுக்கூட்டத்திலே நாற்பது உயிர்களை பலி வாங்கிய அந்த தாந்தோணித்தனமான அரசியலை செய்து கொண்டு சினிமாவிலே இருந்து உடனடியாக முதல்வராக வேண்டும் என்ற அற்ப ஆசையிலே, பணம் இருக்கின்ற மமதியிலே கூட்டத்தை கூட்டி உயிர்களை பலிவாங்கிய நடிகர் ஜோசப் விஜயை கைது செய்ய கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அம்பத்தூர் பகுதி சார்பாகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளான தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய சார்பாகவும் இந்த அம்பத்தூரிலே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எங்களுடைய முக்கிய எண்ணமெல்லாம் இறந்த அந்த நாற்பது உயிர்களும் அப்பாவி குழந்தைகள், பதினேழு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், ஒன்பது வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், பதினேழுக்கு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், முப்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்ட பெண்கள். இதை நாங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்து மிகவும் மனவேதனையுற்று இன்று அதனுடைய காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். நடிகர் ஜோசப் விஜயை விஜயை கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த அம்பத்தூரிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக முதல்வர் அவர்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும், தோழர் நாகராஜ் சொன்னது போல அல்லு அர்ஜுனா என்பவரை ஒரு உயிர் போனதுக்காக உடனடியாக ஆந்திர அரசு கைது செய்தது. ஆனால் இங்கே நாற்பது உயிர் சென்று உயிர் நாற்பது உயிர் சென்றுள்ளது. ஆனால் இதை தெரிந்து கரூரிலிருந்து சென்னை வந்து சென்னையிலிருந்து பனையூரிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு தமிழக அரசும் மத்திய அரசும் பாதுகாப்பு வழங்கியுள்ளது, அதிகமாக பாதுகாப்பு. ஏற்கனவே அவர் இசட் பிரிவிலே இருக்கிறார் மத்திய அரசு. இன்னும் மேலும் மத்திய படை வந்து உள்ளது. தமிழக அரசும் ஒரு காவல் ஆய்வாளர் தலைமையிலே பதினஞ்சு காவலர்கள் அதிகமாக அனுப்பிச்சு அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்துள்ளார்கள். ஏனென்றால் அவர்தான் உயிர், மற்றதெல்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆகவே இந்த வன்மையான செயலை கண்டித்து நடிகர் விஜயை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற தமிழக அரசை கேட்டுக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்கள் இன்னைக்கு வந்து அவசரத்தில் எடுத்து இன்னைக்கு உடனே பண்றோம். அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுடைய தலைமை என்ன அறிவுறுத்துதோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அம்பத்தூர் பகுதி இரா விஜயகுமார் பகுதி செயலாளர்.